முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சாய்பாபாவுடைய பூஜை 9 வார பூஜை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி ஒவ்வொரு வாரமுமே நான் வந்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 3வது வாரத்துக்கான பூஜை எப்படியெல்லாம் நான் வந்து செய்தேன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறேன். ஸோ நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கேன். சர்க்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு களைஞ்ச அந்த தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி பருப்பு களைஞ்ச அந்த தண்ணியை குக்கரில் வந்து சேர்த்துக்க போகிறேன். பொதுவாக இந்த மாதிரி பூஜைகளுக்கு நான் பாத்திரத்தில் வைக்கிறது அப்படின்றது தான் வழக்கம். ஆனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால நான் வந்து குக்கரில் தான் வந்து அவசரத்தில் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அரிசி களைஞ்ச தண்ணியே வந்து ஊற்றிட்டு நான் வந்து விசிலுக்கு வச்சுருக்கேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் வெல்லமும் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அரிசி வந்து வெந்துடுச்சு, பச்சரிசி. இப்போ வந்து நான் தட்டி வச்சுருந்த வெல்லத்தை வந்து சேர்த்துக்கிறேன். வெல்லம் இப்படி சேர்க்குறத விட பாகு எடுத்து சேர்த்தோம் அப்படின்னா அந்த மண் இதெல்லாமே நமக்கு வராமல் இருக்கும். நான் வந்து ஒரு அவசர காரணத்தினால டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் வேக வேகமாக செஞ்சேன். ஏன்னா கையில் வந்து குழந்தைங்க வேறு இருப்பாங்க. ஸோ அவங்களையும் பார்த்துட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக பால் வந்து சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து கரைஞ்சிட்டே இருக்க நேரத்தில் பால் வந்து சேர்த்துக்கிறேன். பால் வந்து நம்ம சேர்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா ஏலக்காயும் வந்து நுணுக்கி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு முழுசாக வந்து வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நான் வந்து முந்திரி பருப்பு இதெல்லாமே போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து நெய்யை வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த ட்ரை கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அது போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஏன்னா சட்டுன்னு இது வந்து கருகிரும், அதனால டக்குன்னு எடுத்துட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு இதையுமே வந்து நெய்யில் போட்டு வறுத்துட்டு அந்த நெய்யோடு சேர்த்து நம்ம பொங்கலில் வந்து சேர்த்துக்கலாம். கூடுதலாக இன்னும் கொஞ்சம் நெய் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும்.
அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பாபா பூஜைக்கு தேவையான நெய்வேத்தியம் வந்து தயாராகிடுச்சு. ஸோ சர்க்கரை பொங்கல் குக்கரில் வச்சதுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. அடுத்து பூஜைக்கான எல்லாமே வந்து தயார் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பாபாவுடைய சிலை வந்து இந்த பூஜையில் வந்து நான் வச்சுருக்கேன். இந்த சிலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வஸ்திரம் வந்து வாங்கியிருக்கேன். நம்ம ஆல்ரெடி வந்து நான் பாபாவுடைய விளக்கு வந்து வாங்கியிருப்பேன் சாய் லோக பாலா அப்படின்றவங்க கிட்ட. முதல் வாரத்திலே உங்களுக்கு நான் வந்து காட்டியிருப்பேன். அவங்க கிட்ட இருந்து தான் இப்போ இந்த பாபாவுக்கான வஸ்திரங்கள், அப்புறம் வந்து கிரீடம், அவருக்கான ஜுவல் செட் இது எல்லாமே வந்து நான் வாங்கியிருப்பேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாபா வந்து வீட்டில் சிலை வச்சுருக்கோம் அப்படின்னா வெறுமனே எப்போவுமே வைக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக வந்து வஸ்திரம் அப்படின்றது போட்டு தான் வைக்கணும். பாபா சிலை மட்டும் கிடையாது, நீங்கள் வீட்டில் எந்த சாமி சிலைகள் வச்சுருந்தாலுமே வஸ்திரம் அப்படின்றத அணிவிச்சுட்டு தான் நம்ம வந்து வழிபாடுகள் செய்யணும். அதனால நான் வந்து பாபா சிலை வாங்கினதுமே முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வஸ்திரம் வந்து வாங்கிட்டேன். இவங்க கிட்ட நமக்கு தேவையான சைஸில் நமக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நான் சைடில் ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் அவங்களுடைய மெஷர்மெண்ட். ஸோ நம்ம மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அழகாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. சின்ன சைஸ்க்கு கூட பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ என்னுடைய பாபா சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன சைஸ் தான். இந்த சின்ன சைஸ்க்கு இந்த அளவுக்கு ரொம்ப அழகாக வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த குவாலிட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸு வந்து சொல்லணும் அப்படின்னா உண்மையாக ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டியில் இருந்தது. அண்ட் வந்து இந்த கிரீடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. சின்ன சைஸாக இருக்கேன்னு நானே வந்து தயங்கினேன் செஞ்சு கொடுப்பாங்களா அப்படின்னா, ஆனால் ரொம்ப அழகாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ட் பாபாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாலை இந்த மாதிரி அழகாக வந்து குட்டி குட்டியாக நமக்கு வந்து செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ், இதனுடைய விலை வந்து எல்லாரும் கேட்பீங்க. அதனுடைய விலையுடைய டீட்டெயில்ஸ் நான் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏன்னா இவங்க ரெண்டு காம்போவாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த காம்போ டீட்டெயில்ஸ் நான் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாபா வந்துட்டார். பாபாவுடைய இந்த சிலை பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிஃப்டாக வந்து என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு வந்து கொடுத்தாங்க. பாபாவுடைய சிலை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி எத்தனையோ வருஷங்கள் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அது வந்து என்னால் வாங்கவே முடியலை. ஏதாவது ஒரு காரணத்தினால தட்டி தட்டி போய்கிட்டே இருந்தது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சொன்னாங்க, இன்னும் உன் வீட்டுக்கு அவர் வரணும்னு நினைக்கல போல, கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பாபா என்னோடய செகண்ட் வீக் பாபா பூஜையிலே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறையா வந்து சோதனைகள்லாம் வந்திருக்கும். அந்த வீடியோ பிளேலிஸ்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவ்வளோ சோதனைகளை கொடுத்த பாபா இப்படி சிலையாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ வந்து அந்த சோதனை கொடுத்தது வீட்டுக்கு வர்றதுக்காகத்தான் போல். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் முத முத அவருக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது அது உள்ளுக்குள்ள வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் ஒரு திருப்தியும் வந்து கொடுத்தது. அது சொல்லவே முடியலை எனக்கு. அவ்வளோ ஒரு பிளெஸ்டான ஒரு ஃபீல் வந்து இருந்தது. நான் வந்து பாபாவுடைய ஃபோட்டோ ஒன்று வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் ஃபோட்டோ வர்றதுக்கு முன்னாடியே பாபா ஸ்டாச்சுவாக எனக்கு வந்து வந்துட்டார். நான் அடுத்தடுத்த வாரங்களில் உங்களுக்கு நான் வாங்கியிருக்க பாபாவுடைய ஃபோட்டோவுமே நான் வந்து காட்டுறேன். ஸோ நம்ம கிட்ட இருக்க தெய்வங்களுக்கு நம்ம வந்து வாரம் வாரம் அது அபிஷேகம் அப்படின்றது பண்ணிக்கணும். ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்ததாக தண்ணீரால் அவருக்கு வந்து அபிஷேகம் செய்தாச்சு. ஸோ இப்போ பார்க்குறதுக்கே பாபாவுடைய கலரும் அந்த பாலுடைய கலரும் ஒன்றா பார்க்குறதுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சியாக வந்து இருந்தது. ரொம்ப அழகாக வந்து இருந்தார். இப்போ பாபாவுக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து வஸ்திரம் போடலாம். ஸோ இந்த வஸ்திரம் இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஜஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் எப்படி ட்ரெஸ் வந்து உள்ளே அப்படியே போட்டு விடுவோமோ அதே மாதிரி தான் இந்த ட்ரெஸ்ஸுமே. ஸோ இது நல்ல கிராண்டாக இருந்தது. நல்ல வெல்வெட் மெட்டீரியல். அவ்வளோ வந்து அந்த கிளாத்தோடைய அந்த குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுட்டு மேலே அழகாக ஒரு கிரீடம் வச்சுட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக ஒரு ராஜா மாதிரி வந்து இருந்தார். அவருக்காக ஒரு குட்டி மாலை வந்து நமக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையுமே நான் வந்து இதில் வந்து போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா பாபாவுக்கும் வந்து ஒரு வந்து வச்சாச்சு. ஸோ நெய்வேத்தியமும் வந்து தயார் செஞ்சு வச்சாச்சு. இனிமேல் நம்ம பூஜையை வந்து ஆரம்பிக்க வேண்டியதான். பாபாவுடைய அந்த ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், பாபாவுடைய தீபமாக இருக்கட்டும், சாய்லோகபாலால தான் வாங்கியிருந்தேன். அவங்களுடைய டீட்டெயில்ஸ் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க போய் வாங்கிக்கலாம். இப்போ வந்து தீபம்லாம் ஏற்றியாச்சு. பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாபா வந்து இந்த பூஜை செய்கிற ஒவ்வொரு வாரமுமே எனக்கு ஒவ்வொரு மாதிரியான வித்தியாசமான அனுபவத்தை வந்து கொடுக்குறாரு. ஸோ 3வது வாரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப மனசுக்கு நிறைவாக நிம்மதியாக வந்து இந்த பூஜை வந்து இருந்தது. ஏன்னா செகண்ட் வீக்கில் எனக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் இருந்தது இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் இருந்ததுனால இந்த வாரம் எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்தது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து பிடித்த அந்த தூபம் அது வந்து போட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கணபதி பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன், எந்த பூஜையாக இருந்தாலும் நம்ம கணபதி பூஜையிலேருந்து ஆரம்பிக்கணும். அடுத்ததாக நம்மளுடைய குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி அவங்கள வந்து அழைச்சிட்டு நம்ம பூஜையை வந்து தொடர்ந்து வந்து செய்யணும். அதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ பாபாவுடைய 108 போற்றிகள் நமக்கு வந்து கூகுளில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா கிடைக்கும். அந்த 108 போற்றிகள் வந்து சொல்லி அஷ்டோத்திர நாமாவளி சொல்லி நான் வந்து இப்போது பாபாவுக்கு வந்து பண்ணிகிட்ருக்கேன். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சிட்ருந்தாங்க.
கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து தூப தீபங்கள்லாம் காட்டக்கூடிய அந்த ஒரு நேரம் வந்து வந்துடுச்சு. முதல்ல நல்ல வாசமான சாம்பிராணி வந்து ஒன்று நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அது நமக்கும் சரி தெய்வத்துக்கும் சரி மன நிம்மதியை வந்து நிச்சயமாக கொடுக்கும். நமக்கு செய்யும் போதும் சரி அந்த நறுமணம் வந்து ஒரு நல்ல டிவைன் ஃபீல் கொடுக்கும். தெய்வத்துக்கும் அந்த நறுமணம் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கற்பூர தீபம் வந்து காட்டி நல்லபடியாக பூஜையை வந்து பாபாவுடைய பூஜை வந்து 3வது வாரம் எனக்கு நல்லபடியாக பாபா வந்து நடத்தி கொடுத்துட்டார். இந்த நாள் பூஜை வந்து எனக்கு இந்த மாதிரி தான் போச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும், ஏதாவது வகையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக வந்து இருந்தார். அந்த ட்ரெஸ்ஸோட அவரை பார்க்கும்போது கொள்ளை அழகாக வந்து இருந்தார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.